முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது கண்டிப்பாக வாழ்நாளில் செய்யணும். தொடர்ந்து அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தருவார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத்துல போய் நிற்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக நம்ம மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லணுங்கிறது சஹாபாக்கள் சொல்லுவாங்க. முதலாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரவுலாவில் போய் நின்னா முதல்ல நாம சொல்ல வேண்டிய சலாமுக்கு பின்னால சலாம் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அல்லாஹு தாலா உங்களுக்கு சிறந்த நல்ல கூலியை அல்லாஹ் வழங்குவானாக. ரசூலுல்லாவுக்காக நாம சொல்லணும். இந்த ஜியாரத்தினுடைய ஆதாபுகள் இருக்குதுங்க, ஒழுங்கு இருக்குது ஜியாரத்துல. குர்ஆனுடைய ஆயத்துக்கள்ல நான் ரொம்ப பயப்படுற ஆயத்துன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சஹாபி சொல்லுவார். என்ன ஆயத்து? நபியினுடைய ரவுலாவில் போய் நின்று, அந்த மஸ்ஜிதுல போய் நின்று நீ கொஞ்சம் கவனக்குறைவா அவமரியாதையா கொஞ்சம் சப்தம் அதிகமாக்கி நீ பேசிட்டேன்னு சொன்னா அந்த தஹ்பத்த அமாலுக்கும் நீ செஞ்ச எல்லா அமலையும் அழிச்சிட்டு உன்னை ஊருக்கு அனுப்பிடுவாங்கிறான் அல்லாஹ். நான் பத்து ஹஜ்ஜி செஞ்சேன், இருபது ஹஜ்ஜி செஞ்சேன், முப்பது ஹஜ்ஜி செஞ்சேன், நூறு உம்ரா செஞ்சேன், எவ்வளவு செய்தாலும் எனக்கு என் ஹபீப் முக்கியம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரவுலால கண்ணியம் முக்கியம். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் மதீனாவுக்கு போனா பள்ளிவாசல்ல தூரமா நின்று சலாம் சொல்லுவாங்களாம். என்ன எனக்கு கண்ணிய குறைவு ஏற்பட்டுமோ பயமா இருக்கும்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத்துல இது ரொம்ப முக்கியம். அது ஜியாரத்துகள்ல முதன்மையான ஜியாரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத். ஜஸாக்கல்லாஹ் என்ன துவா கேட்கணும்? ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா. சஹாபாக்கள் பல நேரங்கள்ல நபியை சந்தோஷப்படுத்தணும்னா இந்த துவா ஓதிடுவாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுக்கு உலகத்துல மற்ற நபிமார்களுக்கு அந்த சமுதாயம் செய்த பணிக்காக கொடுக்கிற கூலியில சிறந்த கூலியை அல்லாஹ் தருவானாக அப்படின்னு சொல்லி ஜஸாக்கல்லாஹு. இந்த துவா நம்ம செய்யணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் என்னன்னா, மகாமே மஹ்மூதாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நீ கொடுக்கணும்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். பாங்கு துவால கேட்கிறோம் இல்லையா? பாங்கு துவால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன கேட்கிறோம்? எங்க நபிக்கு மகாமே மஹ்மூதாவை கொடு கேட்கிறோம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுக்கப்படுற உயர்ந்த அந்தஸ்தே மகாமே மஹ்மூதா. அதை கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க கேளுங்க, உங்களுக்கு ஷஃபாத் நான் செய்வேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த ஜியாரத்துல மகாமே மஹ்மூதாவை கேட்கணும். மூணாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத்துல சலாம் சொல்லி முடிச்சிட்டு நாம கேட்க வேண்டிய ஒரு துவா ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து நம்ம சொல்லணுமா, பல்லக்தர் ரிசாலா வ அத்தைத்தல் அமானா வ நஸஹத்தல் உம்மா அப்படின்னு இந்த மூணு வார்த்தையை சொல்லணுமா. ஸல்லல்லாஹு ஹஜ்ஜை முடிச்சிட்டு அரஃபால வச்சு இதைத்தான் கேட்டாங்க. ஒன்னே கால் லட்சம் சஹாபிகள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி என்ன கேட்டாங்க? அல் பல்லகத்து அல் பல்லகத்து, அல்லாஹ் என்கிட்ட சொன்ன அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட எத்தி வச்சுட்டேனான்னு கேட்டாங்க. எதுவும் குறை இருக்குதா? நான் என்ன செய்தேன்? ஏதாவது குறை இருக்கிறதா? நசஹத்துல் உம்மா, உம்மத்துக்கு தர வேண்டியதெல்லாம் தந்துட்டேனான்னு கேட்டாங்க.
எனவே ஜியாரத்தில், குறிப்பாக ஜியாரத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜியாரத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஒழுக்கங்கள் பேணப்பட வேண்டும், அதபுகள் தான் முக்கியம். குறிப்பாக இந்த மூணு துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காண்டி செய்யணும். சலவாத்துக்கள் அதிகமாக ஓதுறோம், அதே மாதிரி சலாம் அதிகமாக சொல்கிறோம். எங்கே இருந்தாலும் இங்கே இருந்தும் கூட நாம் அதிகமாக சலவாத்துக்களும் சலாமுகளும். எனவே ஜியாரத்துக்கு செல்லுகிற பொழுது உண்டான மார்க்கம் சொல்லித் தருகிற ஆதாபுகள், சாலிஹீன்களுடைய கபர்களுக்கு போகும்போது இதயங்கள் கனத்து இருக்கிறதா, இதயங்கள் லேசாகும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிக்குல் கல்பு, இதயம் உங்களுக்கு லேசாகணும்னா ஜியாரத்து செய்யுங்கன்னு. நாங்க ஃபுசூருஹா தத்மவுல் ஐன், கண்ணுல கண்ணீர் வரலையா, கண்ணீர் வரணுமா ஜியாரத்து செய்யுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகிரத்தினுடைய மறுமையினுடைய ஞாபகம் வரணுமா ஜியாரத்து செய்யுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.